கேளுங்க, கஜேந்திர மோட்சம் சொல்கிறார் ராமர் வாலிக்கு. யானை ஆதி மூலமேனு கூப்பிட்டதே அது என்ன மிருகமா? எல்லா யானையுமா கூப்பிட்டதுன்னர். ஒரு யானை தானே கூப்பிட்டது. மாடு பற்றி இடங்கர் வலித்திட கோடு பற்றிய கொய்யது ஓர் வீடு பற்ற விலங்கும் விலங்கதோ. இதைத்தான் கபீர்தாஸ் கேட்கிறார். ககாம் கஜேந்திர படத்தா வித்யா ராம பஜனத்தே முக்தி சீதா ராம பஜனத்தே முக்தி சுனோ சுனோ சாத்தோ ஜி ராஜா ராம ககோ ஜி. ஜந்திர மந்திர லட்ட பட சே நகி ககத கபீரா சுனுபாய் சாது ராம மில் துகை பக்தி. கஜராஜன் எந்த பள்ளிக்கூடம் போய் படித்தாங்கிறார். நாம் எல்லா பள்ளிக்கூடத்துலேயும் படிச்சுவிட்டு ஆதி மூலத்தை விட்டுட்டோம். கொஞ்சம் வசதி வருது, கொஞ்சம் பெருமை வருதுன்னொடனே எல்லாம் நான் ஓனாக சம்பாதிச்சேங்கிறான். சொல்லு, ஓனாக சம்பாதிக்க முடியுமா? கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. நம்ம பிறக்கிற போது கண்ணு தெரியாது, நடக்க முடியாது, பேச்சு இல்லை. யார் ரட்சிச்சார் சொல்லு? கொஞ்சம் யோசனை பண்ணுறோமா? நம்ம அம்மா அப்படியே நர்ஸிட்ட கொடுத்துட்டு ஆற்றுக்கு வந்திருந்தான்னு வச்சுக்கோ. சொல்லு, கொஞ்சம் யோசனை பண்ணு. யோசனை பார். நம்மளை தான் வளர்க்க முடியலன்னு தாயாரை படைச்சு தகப்பனை படைச்சு வளர்க்க. ஆழ்வாரும் நாயன்மாரும் பாசுரத்தில் சொன்னா, பால் நினைந்து ஊட்டும் தாயினும் சாலப்பரிந்து கனைத்திளங்கற்றருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர அண்டன் பெத்த தாயினும் ஆயின செய்யும்னர் ஆழ்வார். எனக்கு பால்யத்திலேருந்தே சர்ச்சை. காலேஜ் படிக்கிறவ ப்ரொஃபஸரை கேட்டேன். ஆமாம், நான் காலேஜில் தமிழ் பேச்சாளர், ஸ்ரீரங்கை ஸ்கூலில் படித்தேன். நான் மாரல் கிளாஸில் நான் தான் ராமாயணம் சொல்லுவேன். என்னோடய கிளாஸில் இல்லை, பக்கத்து கிளாஸுக்கும். மத்தியானம் 1 மணிக்கு மரத்தடியில் டிஃபன் பாக்ஸை திறந்தேன்னா என்னை சுற்றி 50 பையன் உட்காந்துருப்பான்.
ஆமாம், நீங்கள் வாத்தியார் நடத்தினது புரியல பாவதர், நீ சொல்லி கொடும்பா. நான் ராமாயணம் பாரேன் தவிர பேச மாட்டேன். எனக்கு இந்த பாட புஸ்தகமே பிடிக்கலை, இந்த படிப்பே பிடிக்கலை. எங்கள் அப்பாட்ட கெஞ்சினேன், என்னை வேத பாடசாலையில் போடுப்பா, நான் வேதம் படிக்கிறேன்னு. அழகாக பாடசாலையில் போட்டிருந்தாருன்னா இன்றைக்கி கணபதி ஹோமத்துக்கே 5000 ரூபா சம்பாதிச்சுன்னு போயிட்டே இருக்கலாம். சௌக்கியமாக கார்த்தால 6 மணி சூரியோதயத்துக்குள்ளே வந்துடும். ஆமாம், காலேஜில் தமிழ் பேச்சாளர் ப்ரொஃபஸரை கேட்டேன், நிறைய விளக்கம் கேட்பேன். அவருக்கு சொல்லுவார், உனக்கு எங்கேந்திரா தோன்றது அப்படின்னு. பெற்ற தாயினும் என்ன சார், பெத்தவளை விட ஒஸ்தி பகவான், நீ தான் சொல்லு கல்யாணமா, எங்களுக்கெல்லாம் தோணலைம்பர். நானும் தினம் யோசித்து ஒரு நாளை கண்டுபிடிச்சி, பெற்ற தாயை விட பகவான். ஆனால் இந்த பகவான் நம்மளை புண்ணியம்னு சொல்கிறான், பாபம்னு சொல்கிறான், தண்டிக்கிறான், நரகம்ங்கிறான், சொர்க்கம்ங்கிறான். நம்ம தாயார் ஒரு நாளும் நம்மளை தண்டித்ததே கிடையாது. நம்மளை என்னைக்காலும் கண்டிச்சது கண்டிப்பாக தண்டிக்க மாட்டான். நம்ம எவ்வளோ பெரிய தப்பு பண்ணாலும் நம்மளை இந்த பூமியில் தண்டிக்காதது தாயார் தான். ஆமாம், கொலையே பண்ணாலும் சரி, ஜட்ஜு கூட தீர்ப்பு கொடுப்பான் இவனுக்கு மரண தண்டனைன்னு. தாயார் போராடுவா, என் புள்ள இல்லை காரணம்னு. எத்தனை பேர் போராடி பையனை மீட்டே கொண்டு வந்திருக்கான். பெற்ற தாயினும், அதுக்கு தான் விளக்கம் கண்டுபிடிச்சேன். பெத்தவளை விட பகவான் ஒஸ்தி இல்லைங்களையே, இந்த பெத்தவளை விட பகவான் ஏன் ஒஸ்தின்னா, நம்மளை எந்த தப்பு பண்ணாலும் நம்மளை தண்டிக்காமல் நம்மள்கிட்ட ரொம்ப பிரியமாக எப்பவும் இருக்கிற இந்த தாயாரை கொடுத்ததுனால இந்த தாயாரை விட பகவான் ஒஸ்தி. பெற்ற தாயினும் அது பகவான் தானே கொடுத்தா, நமக்கு இல்லைன்னா எப்படி தாயாரை தெரியும் சொல்லுங்க. அப்போ நம்ம மிருகமாக தானே இருந்தோம். நம்மளுக்கு எல்லாம் ஊட்டினது யாரு தான்? பாலை மட்டும் அவள் ஊட்டல. தாயார்கிட்ட பாலை குடிக்கிறோமே, அது என்னது? அது அவளோட பிளட்டு. வயத்துக்குள்ளேயும் அவள் பிளட்டை குடிச்சு தான் வளர்ந்தோம். தொப்புள் கூடி வச்சுருந்தானே, அவள் பிளட்டை குடிச்சு தான் வளர்ந்தோம். வெளியில் வந்து அவள் பிளட்டை குடிச்சு தான் வளர்கிறோம். அதனால தான் அவளை எதிர்த்து பேசுவோம். புரியுது? இப்போ நம்ம எங்கே சாப்பிட்றோமோ அங்கே தான் எதிர்த்து பேசுவோம். உத்தராத்தில் இப்போது என் நாட்டு பொண்ணு எதிர்த்து பேசுகிறான்னா உத்தராத்தில் 5 நிமிஷம் சும்மா இருந்தேன். என்ன சும்மா இருக்கேன்னா, ஆப்ப புனந்து பிருத்திவீம் மந்திரம் சொல்கிறேளான்னு சொல்கிறேன்னா என்ன அர்த்தம் தெரியுமான்னு, கண்ட இடத்துல கொட்டிக்கிறேன் நம்ம மன்னிச்சுருன்னு அர்த்தம். வேறு எங்கேயாலும் சாப்பிட்டா அவா குணம் நமக்கு வந்துவிடும்.
அதுதான் பார்க்குற இடத்துலாம் சாப்பிடக்கூடாது. இப்போ நம்மாத்து பையன் நல்ல பையனாக இருக்கான், ஏன் ஒரு மாதிரியாக பேசுகிறான் கல்யாணம் ஆன உடனே? மாமியாரத்தில் சாப்பிட்ட கோளாறு, புரிஞ்சுதா உனக்கு? இப்போ நம்மாத்து நாட்டு பொண்ணு நீ விசாரித்து தான் கல்யாணம் பண்ணோம். அந்த பொண்ணு மாதிரி தங்கம் கிடையாது, நல்லா படிச்சிருக்கா எல்லாம் சொன்னான். அதை நம்பி கல்யாணம் பண்ணிட்டு வந்தோம். 6 மாதம் கழிச்சு எதிர்த்து பேசுகிறா. ஏன் பேசினா? நம்மாத்து சாப்பாடு அதை ஒத்துக்கோ, நம்ம போட்ட டிஃபன் காப்பி தான், நம்மாத்து மிளகாவத்தில் தான் வேலை செய்கிறது. அநேகமாக இனிமேல் யாரும் இப்படி பேச மாட்டான்னு நினைக்கிறேன். யானை ஆதி மூலமேன்னு கூப்பிட்டதே ராமர் கேட்குறார் வாலிட்ட. ஜடாயு ராவணன் தூக்கிண்டு போகிறவோ குறுக்க வந்தானே, சண்டையிட்டானே, அவன் என்ன பட்சியா? ஒரு பட்சி காப்பாற்றலை போலையா? ஒரு யானை நாராயணான்னு கூப்பிடலையா, ஆதி மூலமேன்னு கூப்பிடலையா? நீ எப்போ மனித தர்மம் மிருக தர்மம்னு தெரிஞ்சுண்டையோ நீ மனிதன். இப்போ நான் உட்காண்டிருக்கிற இடம்தான் வாலி இருக்கிற இடம், இது சுக்ரீவன் இருக்கிற இடம். ராவணன் இப்படி தான் கதற கதற சீதையை தூக்கிண்டு போனான். இவன் ராவணனை வாலில் கட்டி போட்டவன். ராவணன் கோல் செல்லாதுனர் அனுமார். இப்படித்தான் தூக்கின்னு போனான். சீதை நகையெல்லாம் போட்டா, சுக்ரீவன் எடுத்து வச்சு காமிச்சான். இப்போ இன்னைக்கு சொல்கிறவன் தன்னை ப்ரொடெக்ட் பண்ணிக்க, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் ராவணன்ட்டேருந்து சீதையை மீட்டிருப்பேன் இன்னைக்கு சொல்கிறவன். போலீஸ்காரன் என்கொயரி, இந்த சிபிஐ என்கொயரி வந்துருத்துனாலே அப்போ தான் ஹார்ட் அட்டாக்கே வரும். இப்போ அவனுக்கு முத முதல்ல ஹார்ட் அட்டாக் வந்தது வாலிக்கு தான். ஹார்ட்டில் தானே போட்டான் பானத்தை. தன்னஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னஞ்சே தன்னை சுடும். எங்கள் வள்ளுவர் சொல்லாது கிடையாது சார். அப்போது இவன் இன்னைக்கு சொல்கிறான், நீ எங்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா இப்போ தான் அவன் மனிதனாக உணர்றான், நான் சீதையை மீட்டிருப்பேன்னு. இப்போ என்ன கேள்வி வருது? அன்னைக்கே ஏன் தடுக்கலை? இவன் வாலில் கட்டி போட்டவன் தானே, அன்றைக்கே வாழை நீட்டி இழுத்திருக்கலாம் இல்லையோ? ஏண்டா இப்படி ஒரு பொம்மை நாட்டியை கதற கதற தூக்கிண்டு போகிறேன்னு கேட்டிருக்கலாம் இல்லையோ? இவனால் கேட்க முடியாது. ஏன்னா இவன் தம்பி பொண்டாட்டியை தூக்கி வச்சுன்னு இருக்கான். இப்போ அவன் அங்கேருந்து கேட்பான், தலைவரே நீங்கள் யோக்கியமாம்பான்.
புரிஞ்சுதா உங்களுக்கு? ஆஞ்சநேயர் தூது போனவர் ராவணன் சீதையை அடையலைன்னு வந்து சொல்லிட்டார். அதனால் ராமன் ராவணனை கூட இன்று போய் நாளை வான்னான். சீதையை தூக்கிண்டு போனதுக்கு உடந்தையாக இருந்ததாலும் தம்பி மனைவி ருமையை கவர்ந்து வச்சிருந்ததுனாலும் மறைஞ்சிருந்து அடித்தான் வாலி. புரிஞ்சுதா உங்களுக்கு? அதனால தான் இன்னொன்று தெரிஞ்சுக்கோங்க. இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் போய் கேளேன், எந்த சிஐடி நேராக போய் பிடிக்கிறான்? நீங்கள் எல்லோரும் நினச்சின்னு கேளு, உங்கள் தெருவில் பைத்தியம் நிற்கிறதுன்னு. பைத்தியம் நினைக்காது, அது சிஐடி தெரியுமா உங்களுக்கு? இப்போது முந்தானா மாம்பழத்தில் ஒருத்தர் ராத்திரி திருடன் வந்துட்டான். சுவிட்சர்லாந்துலேயும் எங்கேயோ அவர் இருக்கார். அவர் ஃபோனில் மணி அடிக்கிறது. அங்கேருந்து பக்கத்தாத்துக்கு ஃபோன் பண்ணி போலீஸுக்கு சொல்லி இங்கே வந்து பிடிச்சாச்சு. போலீஸ் எப்படி பிடிச்சா? மறைமுகமாக தானே. நேர போயில நின்று போலீஸ்காரன் வரமாட்டான். எப்படி வருவான்? அவன் எதுக்கு வரணும்? நேர மறைமுகமாக தான் பிடிப்பான். எப்பவுமே ஒன்று வச்சுக்கோங்க, நேர வரமாட்டான். ஆமாம், இப்போ தான் வாலி உணர்ந்தான். நன்னா கேளு. இப்போ சொன்னேனே, அவர் சொன்னார், யானையை காப்பாற்ற யானை ஆதி மூலமேன்னு கூப்பிட்டதுன்னு. இந்த பாட்டுக்கு இந்த இடத்துல என்ன அர்த்தம்னா, சுக்ரீவன்கிற முதலையை பிடிச்சின்னு வந்த யானையை பிடிச்சி வச்சிருக்கிற முதல யானை வாலிக்கு பாணம் போட்டு இந்த முதலையை கொல்லலை. என்ன கேட்டுக்கோ, இந்த வாலிங்கிற முதலைக்கு யானை கதை மூலமாக புகட்டி தன் நாமாவை செலுத்தி அவனை திருத்தினான். வாலி மோட்சம், ராவணன்தான் வதம். அதைத்தான் வாலி சொல்கிறான், உயிர் போகும்பொழுது உன் நாமாவை சொல்லுகின்ற பாக்கியத்தை நான் பெற்றேன். அவன் வாலி சொல்கிறான் ராமர்கிட்ட, யானையை காப்பாற்றினா மாதிரி என்னை காப்பாற்றின. கும்பிட்டு சொல்கிறான், நான் நாய், சீதையை மீட்டு உங்ககிட்ட ஒப்படைச்சிருக்கணும், நான் நாய்ப்பயல் சிறியன சிந்தியாதான். சுக்ரீவனை கூப்பிட்டு ஒப்படைச்சான், இவனோட சேர்ந்துக்கோ, அரசாட்சிக்கு இல்லை மோட்சம் தருவான். அனுமாரை கூப்பிட்டு ஒப்படைச்சான் வாலி, உன் கையில் இருக்கிற பானமானன, ஏன்னா பானத்தை இப்போ தான் அனுபவித்தவன், சீதையை தேடுறதுக்கு இவன் ஒத்தன் போரும்னு.
நான் அயோக்கியன் ராமா, என்னை தேடின்னு வந்து மோட்சம் கொடுத்தேன்னா பாரு. ஆறு வாலி. இப்போ வாலி ஏன் இப்படி பேசினா? எந்த சுக்ரீவனை கொல்லுவேன் கொல்லுவேன் நானோ அவனை ராமர்கிட்ட ஒப்படைச்சி நாளைக்கு யாராவது இவன் அண்ணனை கொல்றதுக்கு காரணமானவன்னு சொன்னால் அப்படி சொல்லாதேன்னு தடுத்து சொல்லு. இன்னொரு நாளைக்கு நான் தப்பு பண்ண மாதிரி இவனும் ஏதாவது தப்பு பண்ணினான்னா என் மேலே பானம் போட்ட மாதிரி இவன் மேலே பானம் போட மாட்டேன்னு வரங்குடு. நான் இருந்து எந்த சுக்ரீவனை கொல்லுவேன் கொல்லுவேன் நானோ யானை கேட்ட மாதிரி கேட்குறான். யானை நம்ம எல்லாருக்கும் எப்படி அத்தி வரதான்னு சொல்லுனதோ அது மாதிரி சொன்னான். காரணம் என்ன? இதுவரைக்கும் பொல்லாத வாலியாக இருந்தவன் ராமநாமா உள்ள போச்சு. கம்பன் சொல்கிறான், காரூன் வார்சுவை கதலியின் கனியினை கழிய சேரும் ஊசியின் சென்றது நின்றது என் செப்ப. மருத்துவன் அவன் மருந்து வச்சு அனுப்பிச்சான். கெட்ட ரத்தமெல்லாம் கீழே போய் வாலியோட பிளட்டு பியூரிஃபை ஆயிடுச்சு. பிளட்டும் பியூரிஃபை ஆச்சு, மனசு பியூரிஃபை ஆச்சு, பக்தி வந்தது. இப்பொழுது வாலி யார்? பரிசுத்தப்படுத்தப்பட்ட ஆவி. அதனால் அவன் திருந்தினான். நான் எங்கேயோ போயிட்டேன்னு பார்க்காது, பரிசுத்தம் அடைக்கலம்லாம் நம்ம வார்த்தை. அதனால் நீ பரிசுத்தம் அடைய வேண்டும் என்றால் உபன்யாசம் கேட்கவா. இது கிஷ்கிந்தா காண்டத்தில் கஜேந்திர மோட்சம், சுந்தர காண்டம். ஆஞ்சநேயரை கொண்டு வந்து சபையில் நிறுத்திவிட்டான் ராவணன் சபையில். ராவணன் நீ யாருங்கிற ராமர் அனுமார் பதில் சொல்றார். யானை ஆதி மூலமேன் கூப்பிட்டவுடன் எவன் வந்து ரட்சிச்சானோ அவன்தான் இப்போ ராமனா வந்துன்னு இருக்கான், அவன் தூதன். இப்போது இது வரைக்கும் நான் உங்களுக்கு அர்த்தம் சொல்லிட்டு செய்யுள் சொன்னேன். இந்த இடத்துல மட்டும் செய்யுளை சொல்லிட்டு அர்த்தம் சொல்கிறேன். இந்த செய்யுள் முக்கியம், நல்லா கேளுங்க. அனுமார் இப்போ சொல்கிறார் கஜேந்திர மோட்சம். காரணம் கெட்டியாயின் கடையிலா மறையின் கண்ணும் ஆரணம் காட்ட மாட்டார் இவனுக்கு அறிவு மன்னான் போரணங்கு இடங்கற்கவ்வ பொது நின்ற முதலே என்ற வாரணம் காக்க வந்தான் அமரரை காக்க வந்தான். காரணம், இந்த பூமியில நம்ம எப்ப பிறந்தோமோ இது ஒரு காரணம். போன ஜென்மால செஞ்ச புண்ணியம் பாபம் சுமந்துன்னு வரும். இதை நமக்கு நிர்ணயம் பண்றது யார்? பிரம்மா.
கக்கா, கான்னாலே பிரம்மா. நமக்கு நம்ம மற்ற மொழிக்கும் சம்ஸ்கிருதத்துக்கு தமிழுக்கும் என்ன பெருமைன்னு தெரிஞ்சுக்கோங்க. A for the apple, A is not apple. ஆனால் ஆன்னாலே விஷ்ணுன்னு அர்த்தம், சிவன் அர்த்தம். ஆன்னா 8ன்னு ஒரு அர்த்தம். தமிழ் டிக்ஷனரி, சான்ஸ்கிரிட் டிக்ஷனரி எடுத்து பாருங்க. காரணம், கானா பிரம்மா, ரணம்னா தெரியும் உங்களுக்கு, கஷ்டம். பிரம்மா நம்ம தலையில் எழுதின ரணம். இப்போ இந்த யானைக்கு எழுதின ரணம் என்ன ரணம்? முதல்ல பிடிச்சி இழுக்கணும்னு. புரிஞ்சுதா? யானைக்கு இன்னொரு பேர் உண்டு, வாரணம். இந்த முதலேங்கிற கஷ்டத்தை யானை வரவழைச்சுன்னதான், அதனால தான் அதுக்கு பேர் வாரணம். புரிஞ்சுதா? அந்த யானையை வந்து அவன் காப்பாற்றினதுனால தான் அதுக்கு பேர் நிவாரணம். இப்போ சொல்கிறானோ இல்லையோ, நிவாரணம் கொடுக்கல நிவாரணம் கொடுக்கலன்னு, அதுதான் அது. அப்போ யானை தரவழிச்சுன்றது வாரணம். இந்த யானையை காப்பாற்ற பெருமாள் வந்தான், அவன் பேர் நாரணம். நான்னா சம்ஸ்கிருதத்திலையும் தமிழையும் இல்லைன்னு அர்த்தம். இனிமேல் ரணம் இல்லை. அனுமார் என்ன சொல்றார்? ராவணா, நீதான் 10 தலை முதல காரணம், சீதா பிராட்டி வாரணம், வந்துருக்கான் நாரணம், தெரிஞ்சுக்கோன்னார். காரணம் கேட்டியாயின், அதுக்கு தான் இந்த பாட்டை கேட்கணும்னு. இதுக்கப்புறம் யுத்த காண்டத்தில் 3 இடத்துல கஜேந்திர மோட்சம் சொல்கிறான். 3 இடத்துல நான் சொல்கிறேன். சிவராமன், நான் இந்த வாளி எடுத்துன்னு வர சொல்கிறேன். மே 18 ஒரு ஏழை பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு திருமங்கல்யம் கொடுக்கணும். எல்லோரும் கொடுங்கோ. நான் அப்புறமா என் ஃபோன் நம்பர் வேணும்னா தரேன், கூகுள் பே பண்ணுங்க. இப்போ இருக்கிறத போடுங்கோ. நான் எதுவும் எனக்குன்னு வச்சுக்க மாட்டேன். எனக்கு இனிமேல் என்ன ஒரு பொண்ணாக கல்யாணம் பண்ணியாச்சு, உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் எனக்கும் என் ஆற்றுக்காரிக்கும் தான். பரவாளுக்கு போடணும். மனச்சன் ஒரு பஜனை மடத்தில் ருக்மணி கல்யாணம் பண்ணுறேன், துளசி கல்யாணம் நவம்பர் 1, 2, 3. யாராத்துல பிள்ளை கல்யாணால பொண்ணு கல்யாணால வேண்டிக்கோங்கோ, இங்கே வாங்கோ, எங்கள் ஆற்றுல தங்கலாம். உடையாளூர் கல்யாணராமன் தான் பஜனை 2 நாளும். வசந்த கேளிக்க பவளிம்பு உண்டு. 3ஆம் தேதி அன்றைக்கி துளசி கல்யாணம், கன்னட பிராமண சம்பிரதாயப்படி பண்ணுறேன்.
100 150 சுமங்கலிகளுக்கு பச்சை கண்ணாடி வளையல், பச்சை ரவிக்க துணி, ஒரு தம்பதி பூஜை எல்லாம் பண்ணுறேன். பங்குனி மாதம் பெருமாள் மண்டபப்படி இருக்குது. திருவள்ளுவர் பெருமாள் தாயாரோட ஸ்ரீரங்கம் போயிட்டு வருவா எங்கள் பஜனை மடத்துக்கு. அதுக்கு ஒரு 1.5 லட்சம் செலவழிக்கிறேன். என் கையில் நிறைய தரான் பகவான். ஆனால் எதையும் கையில் வச்சுக்க மாட்டேன். எங்கள் அப்பா சொல்லி கொடுத்துருக்கார், தேதி ஒரு மாதிரி கொடுத்துரு. நீங்கள் அந்த சிபி ராமசாமியர் ரோட்டில் அபிராமபுரத்தில் குருகுலம்னு இருக்குது. தேதியூர் பெரியவருக்கு சங்கர மடம் இருக்குது, அங்கே அவர் சிலை இருக்குது. சேவிங்கோ அவரை. அவரை மாதிரி அவர் சொன்னாரே பார்த்தாரு எங்கார் பிரவச்சனம் பண்ணுறவா கொடுக்கறது ரொம்ப குறவுன்னு. எங்கள் அப்பா சொல்லுவார், தேதி ஒரு மாதிரி கொடுத்துருவோம். நாமாவளி பாடுறேன், எல்லாரும் நிறைய அதில் போடும்படியாக கேட்டுக்கிறேன். ரிக்வஸ்ட் தான் இது. I am not commanding you, demanding you, begging you. I am beg பண்ணுறேன், கொடுங்கோ. ராதே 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 கோவிந்தா, ராதே கோவிந்தா, பிருந்தாவன சந்திரா, அநாதநாத தீன பந்தோ ராதே கோவிந்தா. இந்த கை தட்டின்னு சொன்னால் கண்ணுக்கு நல்லதுங்கிறார் ஐ டாக்டர்லாம். இன்றைக்கி என்ன எக்ஸசைஸ் எல்லாம் நிறைய சொல்லித்தரா. நம்ம அந்த நாளில் பஜனையில் குதித்தோம். எனக்கு ஹார்ட் ஆப்ரேஷன் ஆனதுனால குதிக்க முடியலை. இங்கே நீங்கள் என்னோடய பழைய டேப் ஏதாவது யூடியூப்பில் பாருங்கோ பஜனை மடத்தில். அப்போது இங்கே உடையாளூர் பாடுவான், உட்கார், ஆகாசத்துக்கும் பூமிக்கும் குதிப்பேன். நான் எப்படி குதிப்பேன்னு தெரிஞ்சுக்கோங்க. ரெண்டு காலையும் மடக்கிண்டு குதிப்பேன். ஆமாம், உடையாளூர் கல்யாணராமன்ட்ட சொல்லுவேன், ஒரு வேளை என் பிராணம் போச்சுன்னா கிருஷ்ணன் வந்தே நந்தகுமாரம்னு நாமாவளி பாடிட்டு என்னை தூக்கு. அப்போ எங்கள் ஊர் பையன் சொன்னான், அந்த நாமாவளி தான் பாடணும், ஏண்டான்னு. நீங்கள் தான் இப்போ எந்திருந்து குதிப்பேன் அப்படின்னா. நான் பக்தவத்சலா பாகவத பிரிய ராதே கோவிந்தா, ராதே கோவிந்தா, பிருந்தாவன சந்திரா, அநாதநாத தீன பந்தோ ராதே கோவிந்தா.
வேணுவிலோலா விஜய கோபாலா ராதே கோவிந்தா. ராதே கோவிந்தா. பிருந்தாவன சந்திரா அநாதநாத தீன பந்தோ ராதே கோவிந்தா. ராதே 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 கோவிந்தா. ராதே கோவிந்தா. பிருந்தாவன சந்திரா அநாதநாத தீன பந்தோ ராதே கோவிந்தா. சதா சர்வத்திர கோவிந்த நாம சங்கீர்த்தனம். எனக்கு ஒரு நாள்லலாம் என்ன விஷயம் சொல்கிறதுன்னு பரிச்சாரிங்கரை கேட்டேன். இல்லை, நாங்கள் நிறைய நாள் வைக்கணும், நீங்கள் இப்போ ஒரு நாள் வாங்கோன்னார். ஆமாம், இப்போ கூட ஃபோனில் கார்த்தால ஆடி மாதம் ஏதாவது சௌரியமாக இருந்த டேட்டை கொடுங்கோன்னு சொன்னார். சரின்னு ஆகஸ்ட் 7லேருந்து 17 கொடுத்துருக்கேன். கோகுலாஷ்டமி வில்லி பாரதம் சொல்கிறதுக்கு நேமாவா தீர்மானம் பண்ணி அதை உறுதி பண்ணுவான்னு நினைக்கிறேன் நான்.